திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல் அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ரொம்ப அரகண்டான ஒரு கதை ஒன்று பண்ணணும். டெஸ்ட்ரக்டிவ் மோட்ல போன ஒருத்தனுடைய லைஃப் lover வந்தது. lover வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சொன்னா, ஒழுங்கா வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸை ரீட்டைன் பண்ண தெரியுதா உனக்கு? குட் நைட்ல எப்படி கிடைச்சாங்க உனக்கு?
இப்போ manikandan அவர்கள்னா இப்போ நம்பி ஒரு கூட்டம் அந்த முதல் நாள் முதல் ஷோ ஃபில் பண்ணுற அளவுக்கு நிறைய பேரை நீங்கள் சம்பாரிச்சிருக்கும் போது இந்த வரவேற்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது பெரிய ப்ரெஷரைசிங்காக தான் இருக்குது நீங்கள் சொல்ற மாதிரி. ஏன்னா ஒருத்தவங்களோட நம்பிக்கையை சம்பாதிச்சிட்டிங்கன்னா கண்டினியூஸாக நம்பிக்கை பாத்திரமான ஒரு ஆளாக டெலிவர் பண்ணிகிட்டே இருக்கணும். Film after film after film after film. அது முடியாது, ரொம்ப கஷ்டம். மோட்டர் மோகன் வந்து சூளைமேட்டில் இருக்கிறா அப்படின்னாக்கா நவீன் வந்து சிங்காநல்லூர்ல இருக்கான். அவனோட கதை வேற, இவனோட கதை வேற, அவனோட அப்ரிங்கிங் வேற, இவனோட அப்ரிங்கிங், அவன் வேலை செய்யற இடம் வேற, இவன் வேலை செய்யற இடம் வேற. நம்மள ஏதாவது ஒரே பாக்ஸ்ல போட்டுருவாங்களோ அப்படிங்கிற இதுவும் இருக்கு. எவ்வளோக்கு எவ்வளவு அதை ரியலிஸ்டிக்காக ப்ரெசென்ட் பண்ண போகிறோம். மற்ற படங்களில் ஒரு செயற்கைத்தனத்துக்கான லிபர்ட்டி கூட எடுத்துக்கலாம். நம்ம எடுக்கிற கதைகளில் ரொம்ப ஹைப்பர் ரியலிஸ்டிக்கான அப்ரோச் ரொம்ப அவசியப்படுது. ஏன்னா கொஞ்சம் செயற்கைத்தனம் கூட இந்த கதையிலேருந்து டிட்டாச் பண்ண வச்சிடும்.
ஓகே. இப்போ சுந்தர்சி சார் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, நான் எடுக்கிற ஒரு காமெடி சீனுக்கு அங்கே செட்டில் ஒரு 10 பேராவது சிரிச்சாதான் நான் அதை வைப்பேன், இல்லைன்னா கட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி.
படிக்கும்போது சிரிப்பு வரும், எடுக்கும்போது சிரிப்பு வராது. அதுக்கப்புறம் மியூசிக் பண்ணும்போது வந்துடும், மிக்சிங் பண்ணும்போது ஆக்சுவலாக வராது. பல ஷேட்ஸுக்கு போய் வந்து வந்து போய் அப்புறம் ஒரு இடத்துல வந்து இதுதாங்க அப்படின்னு வந்து நிற்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே. ஃபர்ஸ்ட் ஆல் kudumbasthan இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப நாளாக அவங்க மைண்ட்குள்ளே இருந்திருக்கும். இப்போ வந்துட்டு உயிர் பிழைத்து வந்திருக்கு அப்படின்னும் போது எப்படி வந்திருக்கு, தென் வந்துட்டு இது என்ன மாதிரி புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு, ஃபீல் குட்லேயே இந்த ஒரு விஷயம் நாங்கள் புதுசாக கொடுத்துருக்கோம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஃபஸ்ட்டு வந்து இது ஆமாம், அது ரொம்ப நாள் ப்ராசஸ் தான். இப்போ வந்து ரொம்ப very closer to what we imagine வந்திருக்குன்னு நினைக்கிறோம்.
ஓகே.
எப்படி வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, என்ன புதுசாக இருக்குன்னா அதான் சொல்கிறது, நாங்கள் இது வந்து ஒரு adventures of a family man அப்படிங்கிறது தான் இதோட.
ஆ
முன்னாடி நாங்கள் வச்சுருந்த டைட்டிலே வந்து குடும்பஸ்தனின் சாகசங்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து மொத்த எல்லா ஹீரோஸ் எல்லா ஒரு கவுபாயோட வாழ்க்கையில் இருக்கிற இவர்கிட்ட பிச் பண்ணும்போதே அதான் சொல்லியிருந்தார், அவர் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார்.
ஓகே.
ஒரு அட்வென்ச்சர் ஸ்டோரி எழுதலான்னு ஆரம்பிச்சது தான் அது. ஒரு ஃபேமிலி மேனை விட பெரிய அட்வென்ச்சர் ஸ்டோரி என்ன இருக்க போகுது அப்படிங்கிறதுல வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இது வந்து ஒரு we Sekar sir படத்தை ஒரு எட்கர் ரைட் கைண்ட் ஆஃப் இதை எடிட் பண்ணால், அவன் இல்லை எட்கர் ரைட் டைரக்ட் பண்ணால் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷனுக்கு நான் உங்களுக்கு அப்படி சொல்லலாம்.
Okay.
It is a story that we all know presented in a very, எல்லா குடும்ப படங்களுக்கும் ஒரு ப்ரெசன்டேஷன் இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் மாடர்னான ப்ரெசன்டேஷனில் ட்ரை பண்ணியிருக்கோங்கிறது தான்.
ஸ்டோரி, அதாவது டைட்டிலே வந்து kudumbasthan அப்படின்னு இருக்கும்போது ஓகே, ஒரு kudumbasthan ஒரு ஹீரோவை சுற்றி ரிவால்வ் ஆகக்கூடிய ஒரு ஸ்டோரி. பட் இதில் என்னோட வேலை என்ன, என்னோட ரோல் என்ன, என்னோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் அவர்கிட்ட கேட்டீங்க?
ஆமாம், நீங்கள் சொன்னது மாதிரி it revolves around him. ஆனால் இந்த படத்தில் மட்டும் தேர் 6 Different characters. ஏன்னா ஒரு ஃபேமிலியில் டிஃப்ரெண்ட் பீப்புள் பி there. அந்த மாதிரி different six characters which are equally contributing to the film. இப்போ that is the first thing he has told me. அது இல்லாமல் கம்மிங் டு my character, அது it's very simple girl. ஏன்னா எல்லா பொண்ணு மாதிரி தான். Can't be like, can't say something more than that. She's a very simple, every girl will relate to, and that's it.
ஆனால் இப்போது kudumbasthan இதில் வந்து manikandan அவர்களுடைய முகத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது கனெக்ட் ஆயிருது. ஏன்னா நாங்கள் குட் நைட்டில் பார்த்துட்டோம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒன்று கனெக்ட் ஆகும்போது, ஆனால் உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல, என்னென்ன புதுசாக இருந்தால் பரவாயில்ல, பட் நான் ஆல்ரெடி ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன் இந்த ரோல், இந்த கைண்ட் ஆஃப் ரோலில் நான் இப்போ என்ன புதுசாக தரப்போகிறேன் அப்படின்ற அந்த ஒரு சேலஞ்ச் உங்கள்கிட்ட இருந்ததா?
இருந்தது தான். அண்ட் இன்னொன்று, எனக்கு ஆக்சுவலாக அது இன்னவே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு பெரிய வரம் தான். ஏன்னா நான் இதுக்கப்புறம் புதுசாக எந்த முயற்சியும் எடுக்க தேவையில்லை. இது இப்படியான ரோல் வந்து எனக்கு ஆல்ரெடி பரிச்சயப்பட்டது தான். பட் ஆனால் கதை வேற, ஓகேவா? மேபி ஒரு இப்போ மோட்டர் மோகன் வந்து சூளைமேட்டில் இருக்கிறா அப்படின்னாக்கா, நவீன் வந்து சிங்காநல்லூரில் இருக்கான், கோயம்புத்தூரில் சிங்காநல்லூரில் இருக்கான். அவனோட கதை வேற, இவனோட கதை வேற. அவனோட அப்ரிங்கிங் வேற, இவனோட அப்ரிங்கிங். அவன் வேலை செய்கிற இடம் வேற, இவன் வேலை செய்கிற இடம் வேற. அவனுடைய என்ன சொல்றது, அவன் சவால்கள் வேற, இவன் சவால்கள் வேற. அண்ட் ஸோ ரெண்டு பேருமே வெவ்வேறு ஆட்கள், வெவ்வேறு கதைகள், ஓகேவா? ஸோ எனக்கு வந்து அப்படி இருந்தது எவ்வளவுக்கு எவ்வளவு வரம் இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி தான். ஓகே, நம்மளை ஏதாவது ஒரே பாக்ஸில் போட்டுருவாங்களோ அப்படிங்கிற இதுவும் இருக்குது. பட் அப்படி வரல, அந்த மாதிரியான என்ன சொல்றது, அப்படி படமாக பார்க்கும்போது அப்படி இல்லை.
ஆனால் இப்போது ஸ்டோரி நரேட் பண்ணும்போது ஓகே இது இப்படியான ஒரு அவுட்டாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டேரக்டரை எப்படி ஜட்ஜ் பண்ணுவீங்க நீங்கள்?
இல்லை, எல்லாருமே இப்போ நம்ம ஸ்கிரிப்ட் படிக்கும்போதே மைண்டில் விஷுவல் அப்படியே வர ஆரம்பிச்சிடும். ஓகே, இது இப்படி வரப்போகுது, இது இப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் விஷுவல்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளோட வேலை என்னன்னா, நம்ம மைண்டில் இப்போ அதை படிக்கும்போது நம்ம மைண்டில் அந்த ரோல் உருவாகுதுல்ல, அதை சரியாக ப்ரெசென்ட் பண்ணி நடிச்சிடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் மேக்ஸிமம் இதுவாக இருக்குது. அதில் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறது, இப்போ நீங்கள் ஒரு கதை படிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை அறியாமல் கதையை பற்றின விஷுவல்ஸ் உங்கள் மைண்டில் வரும்ல, அதே மாதிரி தான் எனக்கும். அதை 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 எப்படியாவது நம்ம நினச்ச மாதிரி பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் நிறைய முட்டி மோதிட்டு கிடப்பேன்.
இப்போ இந்த kudumbasthan அந்த படம் கதையை எழுதும்போது கண்டிப்பாக உங்கள் மைண்டில் யாரோ ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க இந்த ஒரு டைட்டில் கேரக்டருக்கு அப்படிங்கும்போது எந்த டைமில் manikandan அவர்கள் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆனார்?
நாங்கள் இந்த kudumbasthan பண்ணும்போது நான் பிரசன்னா ரைட்டர், நாங்கள் இது பண்ண ஆரம்பிக்கும் போது 2017 இந்த ப்ரிமைஸ் பண்ணோம். யாரும் மைண்டில் அப்படியெல்லாம் அந்த மாதிரி இல்லை. நாங்கள் இவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது 2022 கரெக்டாக கல்யாண சமயத்தில் நினைக்கிறேன், குட் நைட்டுக்கு முன்னாடி.
ஓகே. ஆ
இப்போ அவரே kudumbasthan இல்லை,
அப்போ தான் வந்து அப்போ நான் குடும்பஸ்தனே ஆகலை ஆக்சுவலி.
ஓகே.
இந்த படம் வந்து ரிவர்ஸ் எனக்கு.
ம்
வாழ்க்கையில் கதை, வாழ்க்கையில் நடந்தது கதையை எழுதுவாங்கம்பாங்க.
ம்
இவருக்கு எழுதுனதெல்லாம் படத்தில் அப்படியே நடந்துருச்சு இவர் லைஃப்ல.
எனக்கு இந்த படம் எழுதி அது அப்படியே வாழ்க்கையில் நடந்துச்சு.
ஓ, எழுதுனதுக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு.
எழுதுனதுக்கு அப்புறம் தான் நடந்துச்சு.
எழுதுனதுதான் ஷூட்டிங்க்கு அப்புறம்.
ஓ ஓகே.
இப்போ வரைக்கும், அதாவது எழுதுனதுக்கு அப்புறம் அப்படியே என்னன்னா பேரலாக வருதுங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ 2022 பண்ணேன். இங்கே ஒரு எனக்கு நான் அவர்கிட்ட சொன்னேன், அவர் எனக்கு அப்போ நான் அவர்கிட்ட பிச் பண்ணதே என்னன்னா, தலைவா நீங்கள் வந்து ரொம்ப சீரியஸான ரோல் பண்ணியிருக்கீங்க, உங்களோட ஹியூமரஸ் சைடு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவரோட யூடியூப் சேனல்ல இருந்து நாங்கள் பார்த்துருக்கேன்.
ஆ.
ஓ, அந்த ஒரு டீ கடையில் உட்காந்து பண்ணுவாங்க, எங்கள் ஹியூமர் சைடு உங்களுக்கு வரணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது அது என்ன அப்படிங்களா சரி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
பார்த்தா குட் நைட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ good night வந்து ஒரு ஹியூமரஸான ஒரு கேரக்டருக்கு உண்டான இம்பாக்ட் வந்தபோது இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆஹா இது என்னடா இது நம்ம பண்ணலாம்னு நினைச்சோம், பார்த்தா இதுக்கு முன்னாடி வந்துருச்சே அப்படிங்கிற.
ஆ. ம்.
ஆனா ரெண்டும் நவீன் வேற, அவர் சொன்ன மாதிரி மோகன் வேற, குட் நைட் வேற, kudumbasthan வேற. ஒரு ஆடியன்ஸ் சிமிலரா இருக்கலாம், எல்லாரும் பார்க்கக்கூடிய படங்கிறது.
ஆ. ஆ.
நீங்க நக்கலைட்ஸ் பார்த்துருக்கீங்க இல்லையா, நக்கலைட்ஸோட தன்மை வேற, இது வேறங்கிற மாதிரி தான்.
ஆ.
இப்போ நீங்க கொண்டு போய் இவர் கொண்டு போய் எங்க கோயம்புத்தூருக்குள்ள விட்டீங்கன்னா வேற கதை அது.
ஓகே.
அதுதான் இந்த கதை.
manikandan அவர்களை தாண்டி காஸ்டிங் இப்போ சான்வியா இருக்கட்டும், சுந்தரராஜன் அவர்களாக இருக்கட்டும், குரு சோமசுந்தரம் அவர்களாக இருக்கட்டும், எப்படி அமைஞ்சாங்க? தென் வந்து அவங்களோட ஒர்க்ஸ் இந்த படத்தில் எப்படி வந்திருக்கு?
முதல்ல மணி சார் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் அடுத்து காஸ்ட் பண்ணது வந்து குரு சார். குரு சார் வந்து நான் ரொம்ப ஸ்கெப்டிக்கலாக இருந்தேன். மின்னல் முரளிக்கு முன்னாடியே அப்ரோச் பண்ணலாமா, அதுக்கப்புறம் வேணாமா வேணாமா பண்ணலாமா ஒத்துப்பாராங்கிற மாதிரி இருந்தேன். அவர் படிச்சுட்டு சில சில சஜஷன்ஸ் மட்டும் சொன்னார். வந்துட்டார். வர்ற வரைக்கும் கூட எனக்கு பயங்கர டவுட் இருந்துச்சு. வந்ததுக்கப்புறம் ஒரு பயங்கரமாக எலிவேட் பண்ணிட்டார் கதையை. த்ரூ அவுட் அந்த கேரக்டரை நாங்கள் கன்சீவ் பண்ணதே அது ரொம்ப இம்ப்ரவைஸ் பண்ணுச்சுன்னு நினைக்கிறேன் குரு சாரை பொறுத்த வரைக்கும். சான்வே மேம் அவங்களோட ஒர்க்ஸ் பார்த்துட்டு தான் அவங்களை கூப்பிட்டுமே. Is an excellent performer. எங்களுக்கு வந்து அப்படி ஒரு பெர்ஃபார்மர் வேணும் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. அவங்க ரொம்ப ரொம்ப ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காங்க படத்தில் அப்படின்னு நினைக்கிறேன். சுந்தரராஜன் சார் வந்து சாய்ஸே இல்லை. நாங்கள் அதை கதை எழுதும்போதே இருந்து கடைசி வரைக்கும் வந்த ஒரு கேரக்டரில் அவர் ஒன்று.
ஓகே.
சுந்தரராஜன் தான் இந்த கேரக்டர் அப்படின்னா அவர்கிட்ட கேட்டால் அவர் நடிக்கிறேன்னாரு. அம்மா வந்து தனமம்மா நடிக்க வேண்டியது.
ஓகே.
அவங்க கரெக்டாக ஷூட்டிங்க்கு ஒரு வாரம் முன்னாடி நாங்கள் எங்கேயோ எங்கேயோ ஆனகட்டியில் இருக்கோம்.
கரெக்டாக ஷூட்டிங்க்கு முந்தின நாளா ஆனகட்டியில் இருந்தோம், ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டு இருந்தது.
காலைல பிரசன்னாக்கு ஒரு ஃபோன் வந்து எடுத்து போய் ஆ ஆ அப்படின்னு பேசியிருந்தார். என்ன தலைவான்னு இங்கே கீழே வந்து கால் உடஞ்சிருச்சாங்க அவங்களுக்கு.
கரெக்டாக ஷூட்டுக்கு 3 நாள் முன்னாடி நினைக்கிறேன்.
ஓ.
அவங்க தான் அம்மா ரோல் பண்ண வேண்டியது. நாங்கள் அப்படியே எல்லாமே, ஏன்னா எல்லா சீன்லேயும் இருக்காங்க அவங்க.
ம்.
இப்போ அம்மா இல்லாமல் என்ன பண்ணுறது 3 நாளுக்கு முன்னாடி?
ஓகே.
அப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஷெட்யூல் வந்து அம்மா இல்லாத போர்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வர வெயிட் பண்ணோம்.
ஆ.
அவங்களுக்கு நல்ல அதுவும் அந்த அந்த கதையெல்லாம் கேட்டிங்கன்னா சரி விடுங்க.
<laughs>
அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜெய் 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 ஹேல வந்து பண்ணியிருப்பாங்க, எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவங்கள விட்டா இவங்க தான் மாதிரி தான் இருந்துச்சு.
கனகம்மா வந்து உள்ளே வந்தபோது நானுமே பயங்கர தலைவா என்னது தனமம்மாவை இமேஜின் பண்ணிட்டு என்னால் இவங்களோட ஒர்க் பண்ணுறது எப்படின்னா, பட் ஆனால் அவங்க வந்து கேரளத்து தனமம்மா,
ஆமாம்.
ஓகே.
அப்புறம் அவங்க தனமமாக தான் டப் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு.
அவங்க டப் பண்ணாங்க.
okay.
So it is come out ரொம்ப அது கலரே புதுசாயிருச்சு, அப்படியே ஆயிடுச்சு.
ஓகே.
அவங்க அதான் அவங்க. அதுக்கப்புறம் நக்கலைட்ஸில் இருக்க ஜென்சன் நடிச்சிருக்காரு.
ம்.
பிரசன்னா ரொம்ப முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காங்க. அனிருத் நடிச்சிருக்காங்க.
நிவி
நிவி வந்து நிவி தான் அந்த கேரக்டருக்கு நிறைய சாய்ஸ் யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம்.
ஓகேவா, நிவி ஒரு லுக் டெஸ்ட் எடுத்துட்டு எனக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு. சரி எதுக்கும் அவங்க கூடயே இருக்கும்ல, என்னால் ஃபுல்லாக கிளியராக ஜட்ஜ் பண்ண முடியல.
ம்.
அவங்க பண்ணால் நல்லா இருக்கும்னு இருந்துச்சு. ஆனால் எல்லா நக்கலை சாட்களாக சொல்கிறோமோ அப்படிங்கிற ஒரு சஜஸ்ட் பண்ணுறோமோங்கிற ஒரு இது இருந்துச்சு. இவருக்கு அனுப்பிச்சா தலைவா இதுதான் தலைவா அக்கா பக்காவாக இருக்காங்க அப்படி அவங்க நிவி காஸ்ட் ஆனாங்க. சான்வே குட்டி பாப்பா இன்னொரு சான்வே இருக்காங்க.
ஆ
குட்டி சான்வே.
அவங்க வந்து அவங்களே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அப்போ நாங்கள் ஆடிஷன் பண்ணி பண்ணது.
ஆ ஓகே
ஒருபடி ஒர்க்கிங் ஆக்ட்ரஸாக இதில் வந்து எனக்கு மற்றதெல்லாம் நீங்கள் படம் பார்த்து சொல்லுங்கள், ஆக்ட்ரஸாக நான் இப்போவே தாராளமாக சொல்லுவேன், இது எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஆனால் இப்போ ஜென்சன் அண்ணன் இருக்கார்ல, ஜென்சன் திவாகர் அண்ணன். ஓகே, இப்போ அவர் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு அவருக்கு இருக்குது. அயலியாக இருக்கட்டும், இப்போ லப்பர் பந்தா இருக்கட்டும், அவரோட ஒர்க்கிங் ஸ்டைலை பற்றி எப்படி பார்க்குறீங்க? அவரோட டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அவரோட ஆக்டிங் ஸ்டைலாக இருக்கட்டும்.
இன்னொன்று, அதெல்லாத்தையும் தாண்டியில் பயங்கர இன்ட்ரெஸ்டட், பயங்கர இன்ட்ரெஸ்ட் அவருக்கு, அப்படி ஒர்க் பண்ணோன்னு. நான் வந்து இதுக்கு அடுத்து ஒரு படம் பண்ணுறோம், அதுலேயும் சேர்ந்து நடிக்கிறோம் நானும் அவரும். பட் இந்த ரெண்டு படமும் பண்ணி ஆக்சுவலாக அந்த படம் ஷூட்டிங்கில் இருக்கும்போது லப்பர் பந்து வருது, ஓகேங்களா? ஸோ இப்போ லப்பர் பந்துக்கு அப்புறம் அவர் வந்து இன்னும் பெரிய கிட்டத்தட்ட ஒரு நல்ல பெரிய வரவேற்பு கிடைச்ச போதுமே அவர் வந்து டேட்டு நிறைய நிறைய படங்கள் ஆஃபர்ஸ் வந்துருச்சு. ஆனால் அப்படி இருந்துமே இந்த படத்தோட ஒர்க் வேல்யூ என்ன, அதை நான் முடிக்காமல் போக மாட்டேன். ஏங்க நிறைய படம் வந்துருச்சுங்க, முன்ன மாதிரி இல்லைங்கன்னு எதுவுமே சொல்லலை. ஸோ அந்த எத்திக்ஸை ஃபாலோ பண்ணுறதும் இருக்கட்டும். இன்னொன்று அவர்கிட்ட ஃபண்டாஸ்டிக்கான ஹியூமர் இருக்குது, பயங்கர பேசிக்காக ஆளே ரொம்ப ஹியூமரஸான ஆள். அதனால் காமெடி வந்து அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொல்கிறேனே, சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆக்சுவலி இதுதான் இந்த படத்துக்கு நாங்கள் கதை எழுதிட்டு இருக்கும்போது 2017 அவர் வந்து துபாயில் ஏதோ வேலை பார்த்துருந்தார். விட்டுட்டு அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணுறேன்னு வந்தார். எனக்கு அங்கே நக்கலைட்ஸில் இப்போ வந்தவங்க பூரா அசிஸ்டண்ட்டாக வந்து நடிகன் ஆயிடுவாங்க. அப்படி வந்துட்டு தலைவா நீங்கள் பிரமாதமாக நடிக்கிறீங்களேன்னு நடிகர் ஆகிட்டாரு. ஆக்சுவலி இந்த லப்பர் பந்துக்கு முன்னாடி குடிகாரன் தான் நாங்கள் நக்கலைட்ஸில் பண்ணிட்டு இருந்த இது. அது இப்போ வந்து இப்போ நாங்கள் இப்போ எங்கள் படத்தில் பண்ணாலே லப்பர் பந்து மாதிரி பண்ணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது இங்கே இருக்க அந்த பிடிஎஸாக இருக்கட்டும், இவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலாக இருக்கட்டும், என்னென்ன கைண்டில் நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இங்கே இவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைலாக இருக்கட்டும், நேச்சர் ஆஃப் ஒர்க்காக இருக்கட்டும், எப்படியெல்லாம் நீங்கள் வித்தியாசம் பார்க்குறீங்க இங்கே?
இப்போ தெலுங்குல கூட 2-3 படம் நான் பண்ணியிருக்கேன். அந்த பட டூ இப்போ ஃபர்ஸ்ட் படத்துக்கு செகண்ட் படத்துக்கு கூட டிஃப்ரென்ஸ் இருக்கு தெலுங்குல. ஏன்னா பிட்ட கதலும் ஒரு படம் ஒரு ஆந்தாலஜி பண்ணியிருக்கேன். அதில் என்னன்னா தேர் எக்ஸ்ட்ரீம்லி மெட்டிகுலஸ்லி பிளான்ட். என்னன்னா எவ்ரி செகண்ட் ஓகே 5:43க்கு shot, we have to finish it, we finish it. இப்போ நெக்ஸ்ட் படத்தில் they have different style of working. I have done another film called Pushpaka Vimanam தெலுங்குல. They had very different style of working. And then coming here, now we have different, we have done a different, we have a very different way of working. So I feel அவ்வளோ வித்தியாசம் இருக்காது. என்னன்னா just that every team has different ways of approaching a film இல்லை. ஸோ அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. Just that learning about their style of making எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட இருக்கு. How do they make it, how the BTS எல்லாம், இப்போ what happens behind the screen, அதெல்லாம் இப்போ తెలుసుకోవడానికి
தெரிஞ்சுக்கணும்னு.
தெரிஞ்சுக்கிறதுக்கு
ஆ
தெரிஞ்சுக்கணுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இன்னும் I think that's it sir. அவ்வளோ there's nothing very big என்னன்னா, so this is the difference தெலுங்குக்கு தமிழுக்கு. That is what I think.
Okay, then okay
செட்டுக்கு செட்டுக்கு தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஆமா, தெலுங்குல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, தமிழ்ல டிஃபரன்ஸ் இருக்கு.
ஓகே. ஆனால் இப்போது ரெண்டு விதமான டிஃப்ரென்ஸ் மூவிஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, ரொம்ப இமேஜினேட்டிவான ஸ்டோரிஸ், நம்ம பார்க்காத ஒரு இடங்கள்ல போய் ஷூட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த ஹீரோஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து ரசிக்க தான் போகிறோம். பெருசாக நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ kudumbasthan, good night மாதிரியான படங்கள்லாம் நாம வாழ்ந்த வாழ்க்கை, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு அப்பா அம்மா எல்லாமே நமக்கு ரொம்ப கனெக்டடாக இருக்கும்போது ஆடியன்ஸ் நிறைய விஷயங்கள்ல கனெக்ட் ஆவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச எமோஷன்ஸ் தான் நீங்கள் கொடுக்கவே போறீங்கும் போது எந்த அளவுக்கு உங்களுக்கு அது சேலஞ்சிங்காக இருக்கும்? இது ஐயோ இப்படி இருந்தால் தான் ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கும் அப்படின்ற அந்த விஷயத்தில் நீங்கள் எவ்வளோ கான்சியஸாக இருப்பீங்க?
கான்சியஸானா எவ்வளோக்கு எவ்வளவு அதை ரியலிஸ்டிக்காக ப்ரெசென்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் தான். ஏன்னா அதில் சின்ன மற்ற படங்களில் ஒரு செயற்கைத்தனத்துக்கான லிபர்ட்டி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அது பெருசாக அப்படி ஓஹோ.
ஆமாம்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு பேய் பேசுன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ திடீர்னு பேய் இங்கிலீஷில் பேசினா யாரும் கேட்க போகுது, உனக்கு தெரியுமா முதல்ல பேய் இங்கிலீஷ் அப்படின்னு நம்ம கேட்க முடியும். பட் ஆனால் இந்த நம்ம எடுக்கிற கதைகளில் ரொம்ப ஹைப்பர் ரியலிஸ்டிக்கான அப்ரோச் ரொம்ப அவசியப்படுது. ஏன்னா கொஞ்சம் செயற்கைத்தனம் கூட இந்த கதையிலேருந்து டிட்டாச் பண்ண வச்சிரும். ஸோ அந்த கான்சியஸ்னஸ் எனக்கு இருக்குது. ஆமாம், அது ரொம்ப பண்ணால் ரொம்ப கரெக்டாக கரெக்ட் இந்த மாதிரி நான் நடந்திருக்கு அதை சொல்லணும், அது ரொம்ப முக்கியம்.
ஒரு ஹியூமர் இது வந்து ஒர்க் ஆகும், இந்த ஹியூமர் தான் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் கணிப்பீங்க? இப்போ சுந்தர்சி சார் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, நான் எடுக்கிற ஒரு காமெடி சீனுக்கு அங்கே செட்டில் ஒரு 10 பேராவது சிரிச்சா தான் நான் அதை வைப்பேன், இல்லைன்னா கட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி. நீங்கள் இப்போ ஒரு ஹியூமரஸ்
இல்லை, அது இப்போ வரைக்கும் ஃபைனல் கட் வர்றதுக்குள்ளே எப்படின்னா, ஃபஸ்ட்டு அங்கே எடுக்கும்போது சிரிப்பு வரும், படிக்கும்போது சிரிப்பு வரும், எடுக்கும்போது சிரிப்பு வராது, எடிட் பண்ணும்போது ஆக்சுவலாக செம சிரிப்பு வந்துடும், டப்பிங் பண்ணும்போது வராது, அதுக்கப்புறம் மியூசிக் பண்ணும்போது வந்துடும், மிக்சிங் பண்ணும்போது ஆக்சுவலாக வராது. ஸோ எவ்ரி ஸ்டேஜில் ஹியூமர் வந்து it has like பல ஷேட்ஸுக்கு போய் வந்து வந்து போய் அப்புறம் ஒரு இடத்துல வந்து இதுதாங்க அப்படின்னு வந்து நிற்கும். நம்ம வந்து ஒரு தடவை நிறையா ஒருவேளை நம்மளுக்கே ரெண்டாவது மூணாவது தடவை பார்த்துட்டதுக்கப்புறம் ஹியூமரே பெருசாக சலிச்சிரும், என்னங்க போங்க அப்படின்னு ஆகிடும். புதுசாக யாராவது பார்த்து சிரிச்ச உடனே அவங்க சிரிக்கிறத பார்த்து நம்ம நல்ல காமெடி தான் எடுத்துருக்குறோம் அப்படின்ட்டு நான் அந்த காமெடியை போட்டு பார்ப்பேன், நல்லா தான் இருக்குது, நல்ல கண்டென்ட் தான் அப்படி ஆயிரும். ஸோ அது வந்து என்ன சொல்றது, ஒரு பெரிய ரஃப் கால்குலேஷன் தான். ஒரு வேளை இது ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாது அப்படின்னு ஒரு கட்டு ஃபீலிங் தான்.
ஓகே. ஆனால் இப்போ டைலாக் வந்துட்டு ஒரு பேப்பரில் இருக்குது அப்படிங்கும்போது இதை நான் இப்படி தான் டெலிவரி பண்ண போகிறேன், இது இப்படி தான் நான் பண்ண போகிறேன், ப்ரெசென்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற அந்த தீர்மானத்துக்குள்ளே எப்படி என்ன உங்களோட அந்த நேச்சர் ஆஃப் ஒர்க் எப்படி இருக்கும்? நீங்கள் அதை அவருக்கு எப்படி சொல்லுவீங்க?
நாங்கள் ஒர்க் பண்ணுற விதம் எப்படின்னா, நான் முன்னாடி ஸ்கிரிப்ட் கொடுத்துருவேன், ஸ்கிரிப்ட் படிச்சிருவாங்க. நான் அதுக்கு மேலே என்னோட இன்டர்பிரிட்டேஷனை நான் எடுத்தோன்னே சொல்லவே மாட்டேன். It's not how நான் எப்படி பண்ணுறது, அவங்களே ஒரு இன்டர்பிரிட்டேஷன் தருவாங்க. அதில் ரொம்ப டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா நம்ம சொல்லுவோமே தவிர, இல்லாட்டி I feel like நான் வந்து அவங்களோட இன்டர்பிரிட்டேஷன் என்னை விட பெட்டராக இருந்துச்சுன்னா I am losing on something அப்படிங்கிறது மாதிரி இருக்கும்ல. நான் ஆக்டர்ஸ் மட்டும் இல்லை, பொதுவாக யாருக்குமே இப்படின்னு நம்ம ஃபஸ்ட் எடுத்தோன்னே சொல்ல மாட்டேன். அவங்க ஒன்று வந்ததுக்கப்புறம் தான் நம்மளோட பெட்டராக இருந்துச்சுன்னா ஓகே, அந்த சீனோட இன்டர்பிரிட்டேஷன் நான் சொல்கிறேன்.
ஓகே
அண்டு அதை விட இல்லைன்னா நம்ம அது வரும். ரைட்டிங் பண்ணும்போதுமே இப்போ நான் பிரசன்னா பண்ணுறோன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சீன் வேணும்னு நாங்கள் பேசி ஒரு முடிவு பண்ணி எனக்கு இது வேணும்னு சொல்லுவேன். 100% நான் சொல்கிற மாதிரி அவர் எழுதவே மாட்டார். ஆனால் அந்த எசன்ஸ் இருக்கிற மாதிரி வேற ஒன்று தருவாங்க. நான் ஒரு ரைட்டிங் எக்ஸாம்பிள் இருந்து சொல்கிறேன். அதே தான் ஆக்டிங், அதே தான் மற்ற எல்லா இடத்துக்கும்.
ஓகே.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதில் ஒரு கிக் இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிறைய பிரதிபலிப்பு அப்படின்னு அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, கம்பேர் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி எனக்கு உங்களை பார்த்தா எனக்கு ஒரு பாக்யராஜ் சாரோட ஃபீல் வரும். இவர் வந்து பாக்யராஜ் சாருக்கு இருந்த ஆடியன்ஸ்லாம் இப்போ இவருக்கு வர போகிறாங்களோ அப்படின்ற மாதிரியா இருக்கும். இப்போ ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டராக சரி, ஒரு அந்த குடும்ப பாங்கான கதைகளை நீங்கள் இருக்கிறதா இருக்கட்டும், உங்களோட ஆக்டிங் ஸ்டைலாக இருக்கட்டும், எப்படின்னு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, ஒத்துக்கிறீங்களா?
அவங்க தெரியல, அவர் ஸ்டைலாகவே டோட்டலாகவே வேற. ப்ளஸ் இன்னொன்று பெரிய என்ன சொல்றது, செம்ம பெரிய பாடி ஆஃப் ஒர்க்கை அச்சீவ் பண்ண ஒரு மனுஷன் அவர். எக்ஸ்ட்ரீம்லி ஒரு பெரிய லெஜெண்டு. நம்ம இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்கோம், நம்ம டூ ஏர்லி. நம்ம வேற ஒருத்தரோட அட்லீஸ்ட் அவங்க ஸ்டைலை கம்பேர் பண்ணுறதுக்காவது நான் இங்கே ஏதாவது கிரியேட் பண்ணணும், ஒரு வால்யூமை கிரியேட் பண்ணணும். அப்போ தான் என்னால் வந்து பக்கத்தில் வச்சு பார்க்குறதுக்காவது முடியும் ஒன்று. அண்ட் இன்னொன்று, எனக்கு இது இவன் இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு பாக்ஸில் இருக்கிறதும் பிடிக்காது. ஏன்னா என்னோட அடுத்தடுத்த படங்கள் வந்து டோட்டலாக இப்போ முந்தைய படங்கள்லேருந்து எக்ஸ்ட்ரா டோட்டலாகவே வெவ்வேறு இடங்கள்ல தான்.
ஓகே. இப்போ அந்த பாக்ஸில் இருக்க பிடிக்காம இப்போ அடுத்தடுத்து வேறு பண்ணுறேன்றீங்களே, என்னென்ன ப்ராசஸ்ண்ணே? ஓகே, நான் இப்படி தான் அடுத்ததை நான் செட் பண்ண போகிறேன், ஆடியன்ஸ் நான் பாக்ஸ்குள்ளே இருக்க விரும்பலை அப்படின்றத என்ன ப்ராசஸ் வச்சுருக்கீங்க?
இது ஆடியன்ஸ் மைண்டில் வச்சு கிடையாது. இப்போ எனக்கு எக்ஸைட்டிங்காக இருக்குன்னா கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு எக்ஸைட்டிங்காக இருக்கும், அவ்வளோதான். இப்போ ஜெய்பி முடிச்ச உடனே எல்லாருமே நிறைய என்ன சொல்றது, ரொம்ப ட்ரைபல் ஸ்டோரிஸ் நிறைய வந்தது, இஷ்யூ பேஸ்டான நிறைய. Nothing wrong in continuing it. But ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, எனக்கு வந்து இல்லை, எனக்கு வேறு ஏதோ ஒரு ஃப்ரெஷ்னஸ் தேவைப்படுது. ஸோ நான் ஒரு ராம்காம் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். ஸோ அப்போ ராம்காம் ஏதாவது இருக்கான்னு சொல்லும்போது குட் நைட் கிடச்சிது. ஸோ குட் நைட் பண்ண பிறகு எனக்கு இல்லை, இந்த ஜென்டில் ஒரு பையனோட இது இல்லாமல் ரொம்ப அரகண்டான ஒரு கதை ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறது. ரொம்ப அரகண்டான ஒரு ஆளுடைய, அவன் ஒரு பயங்கர டாக்ஸிக்கான ஒரு ஆல்கோஹாலிக், ஒரு செல்ஃப் என்ன சொல்றது டெஸ்ட்ரக்டிவ் மோடில் போன ஒருத்தனுடைய லைஃப். lover வந்தது. lover வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சொன்னா, ஒழுங்காக வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸை ரீட்டைன் பண்ண தெரியுதா உனக்கு, குட் நைட்ல எப்படி கிடைச்சாங்க உனக்கு, தொலைச்சிட்டே அப்படின்னா ஓகே திருப்பி வாங்கிக்கலாம். ஸோ இப்போ அது வந்து அவ்வளோ ஈஸியாக நடந்துடல, பெரிய ஒர்க் தான். பட் இதெல்லாமே ஒரு இப்போ நம்மளுடைய எபிலிட்டிஸை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இல்லை நம்மளை ரசிக்கிறதுக்காக செய்கிற வேலை, ஆடியன்ஸும் அதே மாதிரி ரசிக்கிறாங்கன்றதுல ஒரு பெரிய சந்தோஷம்.
ஓகே. ஸோ இந்த ப்ராசஸ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நான் இதை முடிச்சிட்டேன், அடுத்து இந்த மாதிரியான கதை தான் பண்ண போகிறேன், நீங்கள் ஃபிக்ஸ் ஆகிறதா இல்லை நிறைய கதைகள் கேட்டு இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போகிறதா?
ரெண்டுமே நடக்கும். இப்போ நான் இந்த மாதிரி ஒன்று பண்ணணும்னு நினைக்கும் போது மெனுவில் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, நம்மளுக்கு வந்ததில் ஏதாவது இருக்கா? ஆனால் இருக்குது, எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
அப்படி இல்லை இல்லை சார் இப்போ தான் இந்த மாதிரியான ஒரு இதில் பண்ணி முடித்தேன், ப்ரெசென்ட் பண்ணாக்கா அந்த மாதிரின்னு ஆயிரும், ஸோ அது இல்லாமல் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆடியன்ஸ் பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க? இப்போ வந்து இப்போ 6 படம் இப்போ ரிலீஸ் ஆச்சு பொங்கலுக்கு அப்படிங்கும்போது, நிறைய படம் வெவ்வேறு ஜானர்ஸில் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கும்போது ஆடியன்ஸ் ஆனால் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு காமெடி, ஒரு மசாலா என்டர்டெய்னரான மதகஜராஜாக்கு தான் வெற்றியை கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ நிறைய ஸ்க்ரீன்ஸில் ஓடிட்டு இருக்கும்போது ஆடியன்ஸை ஜட்ஜ் பண்ண முடியுமா, இல்லை ஆடியன்ஸ் எப்படி இருக்காங்க இப்போ இருக்க ஆடியன்ஸ் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
காலம் ஜட்ஜெல்லாம் பண்ண முடியும். அவங்க எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நல்ல படமாக இருந்தால் தே செலிப்ரேட்டட், நல்ல படமாக இல்லாட்டி நல்ல படமாக இல்லையாங்கிறது தான் கேள்வி. நல்ல படம் இந்த சென்ஸ் அவங்களுக்கு ஒர்க் ஆகிற படமாக இருக்குதா அப்படிங்கிறது தான்.
ஓகே.
இவ்வளோ வருஷம் கழிச்சும் மதகஜராஜா ஒர்க் ஆகிற மாதிரி படமாக இருந்திருக்கு. இவ்வளோ வருஷம் அதுக்காக நீங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த எல்லா படத்தையும் போட்டு இன்றைக்கி எடுத்துப்பாங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ ட்ரெண்டு உடனே 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற படத்தெல்லாம் ரிலீஸ் ஆகாத படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணுறேன், அது எல்லாமே ஓடும் அப்படின்லாம் நீங்கள் சொல்ல முடியாது.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மதகஜராஜா வர்றதுக்கு முன்னாடி அந்த சாய்ஸில் ஒரு ஃபெஸ்டிவ் ஃபிலிமாக, ஒரு ரொம்ப செலிப்ரேட்டிவான ஃபிலிமாக எதுவும் அந்த சமயத்தில் இல்லையா இருக்கும். அதனால அவங்க பயங்கரம் சூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆனால் இப்போ ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஸ்டைல் இருக்கும்லண்ணே ஒர்க் பண்ணுறது. இப்போ ஒரு ஸ்கிரிப்ட் கேட்டதுக்கப்புறம் நான் ஒரு ஆக்ட்ரஸ் இன்டர்வியூ எடுத்திருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் கதை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் போயிட்டு அந்த கேரக்டராக இருக்கலாம் போய் என் ரூம் ஃபுல்லாக எழுதி வச்சிருவேன், அன்னையிலேருந்து அந்த படம் ஷூட் போகிற வரைக்கும் அப்படியே தான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி என்னென்ன ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்குது?
அதுவுமே ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒர்க்காக இருக்கும். இப்போ சில படங்களுக்கு ரொம்ப எக்ஸ்டென்சிவான ஹோம்ஒர்க் தேவைப்படும்.
ஓகே. ஓகே.
இப்போ சில படங்களுக்கு வேண்டாம், நம்ம ஹோம்ஒர்க் பண்ணால் அதை கெடுத்துருவோம்னு தெரியும்.
ஓகே.
ஓகேங்களா? இது எவ்வளோக்கு எவ்வளோ நேச்சுரலாக ஃப்ளோயிங்காக இருக்கோ இந்த படம் அவ்வளோ லைவ்லியாக வரும். இது ஹோம்ஒர்க் பண்ணி கெடுக்க வேணாம் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? ஸோ சில படங்களுக்கு வந்து என்ன சொல்றது, நிறைய ரிஹர்சல்ஸ் தேவைப்படும். ரிஹர்சல்ஸ் எப்படி இருந்தாலும் I believe in rehearsal. சில படங்களுக்கு வந்து ஸ்பாட்டில் இம்ப்ரவைஸ் பண்ணுறது ரொம்ப அவசியம்னு தோணும். வேண்டாம் அது, ஏன்னா சின்ஸ் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கனால அது வந்து அது ஒரு என்ன சொல்றது, அப்படி ஸ்பாட்ல இருந்து ஒரு விஷயம் கிரியேட் ஆகுது. சிலது வந்து எழுதுனது எதையும் மாற்ற வேணாம், அப்படியே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு படங்களுக்குமே வெவ்வேறு மாதிரி. இப்போ ஒரு மெத்தட் ஒரு படத்துக்கு தான் ஒர்க் ஆகும், அடுத்த படத்துக்கு நீங்கள் வேற மெத்தட் கண்டுபிடிச்சாகணும்.
இவர் தான் சொல்லுவார், இப்போ திருடனா நடிக்கிறதுக்கு ஒரு படத்தில் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் ஆகி ஒரு ட்ரெயின் ஆகி வந்துட்டாங்கன்னா இவர் தான் சொன்னாருங்க.
ஆ.
அடுத்து போலீஸாக நடிக்கிறேன்னா அத்தனை நாள் படித்ததெல்லாம் வேறு, அது வேற.
எல்லாமே வேஸ்ட் இல்லை. திருடனா நடிச்சதுக்கு நான் ஃபுல்லாக கற்றுக்கிட்டது எல்லாம் இந்த படத்துக்கு யூஸ், ஒரு இது கூட யூஸ் ஆகாது. ஸோ போலீஸாக படிக்கிறது திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கணும்.
ஓகே.
யா, ஸோ நான் ஒவ்வொரு படத்துக்கும் வெவ்வேறு அப்ரோச்சு, வெவ்வேறு என்ன சொல்கிறது, வெவ்வேறு லேர்னிங்ஸ் தேவைப்படுது.
ஆனால் இப்போது நிறைய பேர் வந்துட்டு பொதுப்படையான ஒரு கருத்து வைப்பாங்க. இப்போ யூடியூப்லேருந்து நடிக்க வரதா இருந்தாலும் சரி, அங்கேருந்து டேரக்ட் பண்ண வரதா இருந்தாலும் சரி, இல்லைப்பா இது அவரோட யூடியூப் வீடியோ மாதிரியே இருக்குது அப்படின்ற அந்த ஒரு கருத்து வைக்கிறாங்க. இந்த கருத்து எதனால் வருதுன்னு நீங்கள் என்னைக்காவது அனலைஸ் பண்ணியிருக்கீங்களாண்ணே?
எங்கிருந்து வந்தாலும் அந்த மாதிரி இருக்குங்கிற கருத்து வரும். நாங்கள் எங்களோட ஃபேன்ஸ், நான் ஜென்யூனாக நாங்கள் யூடியூப்பில் பண்ணும்போது, வமுச்சி பண்ணும்போதோ அலுமினாட்டிஸ் பண்ணும்போதோ, இல்லை அதுக்கு முன்னாடி பேக் டு ஸ்கூல் பண்ணும்போது நாங்கள் எங்களுக்கு இதுவே நீங்கள் சினிமாவை எடுக்கலாமேப்பா அப்படிங்கிற கருத்து நிறையா வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் அதுக்குள்ளே ஃபிலிம் மேக்கிங்கை ப்ராக்டிஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி கசின்ஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதோட ஒர்க் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நம்ம என்ன வழியிலேருந்து எங்களோட ஸ்ட்ரென்த் வந்து பிஞ்ச் வீடியோ பண்ணுறதெல்லாம் விட வெப் சீரிஸில் சினிமா ஒரு லாங் ஃபார்மேட் கண்டென்ட் பண்ணுறதுல தான் எங்களோட ஸ்ட்ரென்த் அதிகம். அதுதான் ஆடியன்ஸ் எங்களை அதிகமாக அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு கேட்டிங்கன்னா அப்படி தான் நான் நினைக்கிறேன். என்ன சொல்கிறது, ஒரு யூடியூப்லேருந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு வர்றீங்களோ அந்த மாதிரி வர்றதுனால அவங்க இது பண்ணுவாங்க. பிஞ்ச் வீடியோ 5 நிமிஷம் பண்ணிட்டு நீங்கள் சினிமா பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் முன்னாடியே நமக்கு வந்து இந்த ப்ராக்டிஸ் இருக்கிறதுனால அப்படி சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரிவர்ஸும் இருந்திருக்குங்கிற சினிமா மாதிரி யூடியூப்ல பண்ணுறீங்கன்னு சொல்கிறதும் இருக்குது.
ஓகே, மார்க்கெட் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ manikandan அவர்கள்னா இப்போ நம்பி ஒரு கூட்டம் அந்த முதல் நாள் முதல் ஷோ ஃபில் பண்ணுற அளவுக்கு நிறைய பேரை நீங்கள் சம்பாரிச்சிருக்கும் போது இந்த வரவேற்பு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை பண்ணதுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் நான் கடந்து வந்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நிறைய சாக்ரிஃபைசஸ் இருந்திருக்கலாம். பட் ஆனால் அதில் பெரிய ரெக்ரெட்லாம் இல்லை. ஏன்னா இது வேணும்னா அது சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அதெல்லாத்தையும் தாண்டி அது பெரிய ப்ரெஷரைசிங்காக தான் இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி. ஏன்னா ஒருத்தவங்களோட நம்பிக்கையை சம்பாதிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக நம்பிக்கை பாத்திரமான ஒரு ஆளாக ஒரு டெலிவர் பண்ணிகிட்டே இருக்கணும். Film after film after film after film. That is too tiring. அது முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொபாட்டிக்காக ஒரு அசம்பிளி லைனில் ஒரு காரை வந்து அப்படியே எல்லா பொருளும் வந்து அப்படி அட்டாச் ஆகி ஒரு கார் வரும் இல்லையா? இங்கேருந்து ஒரு ஸ்க்ரூலேருந்து ஆரம்பிக்கும், அப்படி ஒரு கார் வரைக்கும் வரும். அது ரொபோட்டிக்கால் முடியும். நம்ம அது ரொம்ப கஷ்டம் டெலிவர். முதல்ல அவ்வளோ பெரிய எல்லாரும் வந்து அவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்களான்றதும் தெரியல. மேபி
அண்ணே வச்சிருக்காங்கண்ணே.
வச்சிருக்காங்க.
இல்லை, அதான் சொல்கிறேன், இருக்கலாம், ரொம்ப ஒரு சின்ன கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ ஆ
பட் என்ன சொல்கிறதுனா அவங்க நம்பிக்கையை காப்பாற்றுறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறேன். எல்லா சமயமும் ரொம்ப பாத் பிரேக்கிங்கான ஃபிலிம்ஸை கொடுத்துட்டு இருக்கிறது, தேடுறது, அது ஒன்ஸ் இன் வைல் அப்படியான ஒரு விஷயங்கள் அமையும், ஓகேங்களா? பட் நம்ம யோசனை என்னன்னா மேக்ஸிமம் அதை வந்து நம்ம ஒர்க் பண்ணுற இடம் ஆர் கண்டென்ட் வந்து என்ஜாயபிளாக இருக்கா அதை பார்த்துக்கிறோம். மீதி எல்லாமே அது என்னவாகுது எப்படி ஆகுதுங்கிறதெல்லாம் அடுத்தது.
இந்த சமயத்தில் மற்ற படங்களில் ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங்க்கு கூப்பிடுறாங்களா? போக முடியாமல் எதுவும் மிஸ் ஆகிட்டு இருக்கா?
இல்லை, நான் மேக்ஸிமம் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ இடங்கள் நிறைய நிறைய இடங்களில் டிஸ்கஷன் போகிறது, ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு அடுத்தடுத்த வேலைகளுக்கும் நான் போயிட்டு தான், வேறு படங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பார்க்குறது அதெல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much for the time. And Kudumbasthan மிகப்பெரிய வரவேற்பை ஜனவரி 24 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு Cineulagam சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you, thank you. ரொம்ப நன்றி.
Thank you so much.
Thank you so much.
Thank you so much.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல் அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.